நாம் என்ன செய்யணும்? பங்குனி உத்திரத்தன்று குளித்து விட்டு காலை எழுந்திருக்கிறோம். முதல் நாளே ஒரு வாரம் முன்னாடியே சிகப்பு கலர் பேனா வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல சிகப்பு கலர் பேனா வாங்கி வச்சுக்கோங்க. எனக்கு 369 கோடி கிடைத்தது, இல்லாட்டி எனக்கு நல்ல வகையில் திருமணம் நடந்தது, ஏதோ ஒரு பாசிட்டிவ் மேனிஃபெஸ்டேஷன். ஒவ்வொரு நாளும் நான் தூங்கச் செல்லும் பொழுது எனக்கு நானே சிலவற்றை சொல்லிக்கொள்வேன். அது சொல்லக்கூடிய எண்ணிக்கை என்ன? 3 6 9. நீங்கள் யோசித்து பாருங்களேன், சிவபெருமானது கண் எத்தனை? முக்கண்.
முக்கன்
ஆம், முருகன் என்று சொன்னால் எத்தனை முகங்கள்? 6 முகங்கள்.
6 முகம்.
அப்போ 9 என்ற எண் செவ்வாயை குறிக்கும். பலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டிலுக்கு அடியில் புத்தகத்தை வச்சிருப்பான், இல்லை கட்டில் இறஞ்சு கிடக்கும், கட்டில் கலைஞ்சு கிடக்கும். நீங்கள் ராத்திரி தூங்கிட்டு பகலில் எந்திரிக்கிறீங்க, அந்த எந்திரிக்கும் பொழுது அந்த கட்டிலை தூய்மையாக வைத்திருந்தாலே பல்வேறு தோஷங்கள் அகலும். ஆனால் சிலர் கட்டிலுக்கு கீழே குப்பையை போடுவது, கட்டிலை தூய்மை இல்லாமல் வைத்திருப்பது எல்லாம் மிகப்பெரிய வாஸ்து தோஷம். எப்பவுமே இறைவனை பற்றி நினைக்கும் பொழுது பூமாலைகள் மட்டும் பத்தாது, பாமாலைகளும் நமக்கு தெரிந்த வகையிலே பாடணும். நமக்கு ஏதோ ஒரு வகையிலே தொல்லை தந்து விட வேண்டும், துன்பம் தந்து விட வேண்டும் என்றெல்லாம் காத்து கிடக்கிறது. எனினும் முருகப்பெருமான் வருகிறான். ஆமாங்க, உங்க வாழ்க்கையில இப்ப முருகப்பெருமான் வந்துட்டான். கேட்டுட்டு இருக்கீங்கன்னும் போதே வந்துட்டான். இந்த பங்குனி உத்திரம் என்று சொல்லிவிட்டாலே எப்பொழுதும் போல இந்த ஆண்டும் இயல்பாக நடப்பதாக நாம் கருத்திலே கொள்ள இயலாது. காரணம் என்ன என்றால்,
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காரு. தமிழ் மாதத்தின் 12வது மாதமான பங்குனியும் நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரமான உத்திரமும் ஒன்றாக சேர்ந்து வரும் பங்குனி உத்திரம் குறித்து தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஐயா, பங்குனி உத்திரம் வழக்கமா வருஷ வருஷம் வர்றது தான். இந்த வருஷ பங்குனி உத்திரம் என்ன சிறப்பு?
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே Rani Online நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கங்கள். பங்குனி உத்திரம் என்றாலே சொல்லுனதை போல எல்லா வருஷமும் ரொம்ப சிறப்புத்தான். இந்த வருடம் இதற்கு மேலும், அதாவது பலாப்பழமே சிறப்புத்தான். பலாப்பழத்தோட சிறிது தேனை கலந்து உண்டாள். எப்பவுமே முருகன் என்று சொன்னாலே இனிக்கக்கூடியவன், நாம் நினைத்தாலே வாழ்க்கையை இனியவையை மலர வைக்கக்கூடியவன், தமிழாக உள்ளவன், அகரமுதர எழுத்தெல்லாம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அனைவராலும் போற்றப்படுபவன் முருகன், அழகன், குமரன், பாலகுமரன், வடிவேலன், வித்தகன்.
இந்த பங்குனி உத்திரம் என்று சொல்லிவிட்டாலே எப்பொழுதும் போல இந்த ஆண்டும் இயல்பாக நடப்பதாக நாம் கருத்திலே கொள்ள இயலாது. காரணம் என்ன என்றால், முருகன் என்று சொன்னால் அவனை செவ்வாய் கிரகத்துடன் தான் இணைத்து சொல்லுவார்கள். அங்ககாரகன், அங்காரகன் என்றும் பௌமன் என்றும் குஜன் என்றும் பல்வேறு பெயர்கள் இந்த செவ்வாய் கிரகத்திற்கு உண்டு. அப்போது செவ்வாய் கிரகம் தற்பொழுது சுஷுப்தி என்ற ஒரு நிலையிலே இருப்பதாக ஜோதிடத்திலே சொல்லுவார்கள். பராசரர் என்ன சொல்லுவார்? செவ்வாய் வெகு நாட்களாக மிதுனத்திலும் கடகத்திலும் இருந்து சற்று அங்கே வக்கிர நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டங்களிலே அதை சுஷுப்தி அவஸ்தா என்று சொல்லுவார்கள். அதாவது தூக்க நிலை என்று ஒன்று உண்டு. நீங்கள் ஒரு தியானமுமே ஒரு தூக்க நிலை தான். அந்த தூக்க நிலையிலே உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு நல்லதை சொல்லிவிட்டால், நிக்கோலஸ் டெஸ்லா என்றெல்லாம் படித்திருப்பீர்கள். அதாவது 100 ஆண்டுகள் முன்னால் ஒரு விஞ்ஞானி வாழ்ந்தார். இன்று நாம் உலகத்திலே எதை எதையெல்லாம் விஞ்ஞான முன்னேற்றம் என்று கருதுகிறோமோ அத்தனைக்கும் ஆதாரமாக அடிப்படையாக இருந்தது இந்த நிக்கோலஸ் டெஸ்லாவின் கண்டுபிடிப்புகள் தான் என்பார். அப்போ அந்த டெஸ்லா சொல்கிறார், ஐயா நீங்கள் எப்படி இவ்வளவெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு பெரிய ரகசியத்தை சொல்கிறார். ஒவ்வொரு நாளும் நான் தூங்கச் செல்லும் பொழுது எனக்கு நானே சிலவற்றை சொல்லிக்கொள்வேன். அது சொல்லக்கூடிய எண்ணிக்கை என்ன? 3 6 9. நீங்கள் யோசித்து பாருங்களேன், சிவபெருமானது கண் எத்தனை? முக்கண்.
முக்கன்.
ஆம். முருகன் என்று சொன்னால் எத்தனை முகங்கள்? 6 முகங்கள்.
6 முகம்.
அப்போ 9 என்ற எண் செவ்வாயை குறிக்கும். அப்போ 3 6 9. புரியுதுங்களா? இந்த 3 6 9 நீங்கள் கூட்டி விட்டீர்கள் என்று சொன்னால் என்ன வரும்? 18 வரும். ஒன்றையும் எட்டையும் சேர்த்தால் என்ன வரும்?
9.
9. சரி, ஒரு 3 நம்பர் இருக்கு, 3 தடவை எழுதுங்களேன். 1 1 1 என்று எழுதுங்கள். ஓகே, அதை ஆட் பண்ணால் என்ன வரும்?
3.
3. அதற்கு பிறகு 2 2 2 என்றால் 6. இந்த 3 6 9 என்ற வரிசை, இந்த 360 டிகிரி பிரபஞ்சம் இருக்கு இல்லையா, நம்ம சொல்கிறோம்ல 360 டிகிரிஸ் ஃபோக்கஸ், அதிலும் இந்த 3 6 9 என்று தான் வகுக்கப்படக்கூடிய தன்மைகள் வரும். இப்போ மிக சக்தி வாய்ந்த எண் 3 6 9. இந்த 3 6 9 எதனுடன் தொடர்புடையது என்றால், பிரபஞ்சத்திலே ஒரு பொருளை துவக்க நிலைக்கு கொண்டு வருவதற்கு மேனிஃபெஸ்டேஷன், விஷுவலைசேஷன் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அதற்கு தொடர்புடையது. எனவே தான் போகர் என்று சொல்லக்கூடியவர், போயாங் என்று சொல்லக்கூடியவர் சீனாவிலிருந்து வருகிறார். வந்து பழனியப்பர் மலையிலே அகத்தியரிடம் தன்னுடைய ஆவலை வெளிப்படுத்துகிறார். என்ன அப்படின்னா, என்னைக்கும் இளமையா இருக்கணும். போகர்னா வார்த்தையில் என்னங்க இருக்கு? போகம். That is to say enjoyment, லைஃப்ல சக்சஸ், மகிழ்ச்சி, அதை அடைய வேண்டுமே என்று வருகிறார். வந்ததும் அகத்தியர் சொல்கிறார், பங்குனி உத்திர நன்னாளில் இந்த முயற்சியை ஸ்டார்ட் பண்ணு. ஸ்டார்ட் பண்ணும்போது பழனி முருகனுக்கான முயற்சி, அந்த மேனிஃபெஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அதை போகர் செய்ய துவங்கின நாளும் பங்குனி உத்திரம், அங்கே தண்டாயுதபாணியை வைத்த நாளும் பங்குனி உத்திரம்.
ம் ம்
அதனால தான் இன்னி வரைக்கும் பழனியிலே இத்தனை பேரும் கூடுகிறார்கள். நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, போகர் என்று சொல்லக்கூடிய சித்தர் தன்னுடைய எல்லா முயற்சிகளையும், இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒரு 5000 கோடி வேணும், இது எல்லாமே மூன்றோட எண்ணிக்கையில தான் செய்யணும். இப்போது மூன்றோட எண்ணிக்கையிலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு 369 கோடி வேணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கற்பனை பண்ணணும். அதை வகுத்தால் மூன்றால் வர வேண்டும். அதுபோல ஒரு விஷயத்தை கற்பனை செய்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் என்பது எனர்ஜி, அதன் ஃப்ரீக்குவன்சி, அதன் வைப்ரேஷன், இதனால் தான் இருக்கிறது. அந்த எனர்ஜி என்று சொல்லக்கூடிய சக்தி எது? சிவசக்தி. அதனால தான் என்ன சொன்னா, அந்த நாளில் சிவசக்தி திருமணம் நடந்தது அப்படின்னா. அப்போ அந்த சிவசக்தி திருமணம் நடந்த நாள் பங்குனி உத்திரம்னா. நீங்க போறீங்க, ஒரு இடத்துல தண்ணி சட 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 சடான்னு கொட்டிட்டு இருக்கு, கீழே மின்சாரம் தயாராகுது. மின்சாரம் என்பது சிவசக்தி, அந்த சிவம்.
ம்
அது எதனால வகுக்கிறான்? 11ஆல வகுக்கிறான். புரிஞ்சுக்கோங்க. அப்போ சிவத்துக்கு எத்தனை ருத்ரர்கள் சொன்னோம்? 11 வகையான ருத்ரர்கள் என்கிறோம். ஏகாதச ருத்ரர்கள் என்று பெயர். அது ஒரு மின்சார ஆற்றலை கொடுக்கிறது, எனர்ஜி. அந்த எனர்ஜியை எதில் எடுத்து வருகிறார்கள்? செம்பு கம்பியினால் எடுத்து வருகிறார்கள். அதை எடுத்து வரக்கூடிய கம்பி என்பது செம்பு என்பது எதை குறிக்கும்? முருகனை நாம் இணையாக சொல்கிறார்கள். கரெக்டுங்களா?
ம்
அப்போ அது செவ்வாய் கிரகத்துக்கு ஒப்பா சொல்றான். வைப்ரேஷன், எனர்ஜி, ஒரு ஃப்ரீக்குவன்சி. நம் வீட்டிலே வெவ்வேறு பொருட்கள், ஒரு தொலைக்காட்சியை காண்கிறோம், வண்டிக்கு கூட இப்பெல்லாம் இதில் தான் சார்ஜ் பண்ணி ஓட்டுற வண்டியெல்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, வைப்ரேஷன் 3 6 9, அதாவது முருகா என்ற சொல், அதுவுமே அதோட கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நியூமராலஜியில் 369 வந்துடும். இதுதான் உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறது. அப்போ என்னன்னா, முருகா என்ற சொல் அதுக்கான ஃப்ரீக்குவன்சி மெத்தடை போகர் பங்குனி உத்தரத்திலே கண்டுபிடிக்கிறார். ஏன் அது பங்குனி உத்திர நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கணும். சிம்ம ராசியிலும் இருக்கும், கன்னி ராசியிலும் இருக்கும். இந்த சூரியனின் வீட்டிலே இருக்கக்கூடிய சூரியனின் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். உத்திரம் அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு போற கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற இடத்துக்கு பேர் உத்திரம்.
ம்
ரொம்ப ஹைட்டா இல்லை, எட்டி பார்க்கக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய உயரம். வாழ்க்கையில எப்படிங்க எட்டி பார்க்கக்கூடிய ஒரு உயரத்தை அடைகிறோம், பிறகு இன்னும் கொஞ்சம் உயரத்தை அடைகிறோம். படிப்படியாக தான் முன்னேறணும், ஒரே நாளில் முன்னேறதுன்றது கிடையாது. அப்போ அந்த உத்திரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே உத்திர நட்சத்திரத்துல இன்னொரு சிறப்பும் உண்டு. அது கட்டிலின் பின்கால் முன்கால் என்பார்கள். நாம் யோசிச்சு பாருங்களேன், வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கும், ஆனால் திருமணம் தடைப்பட்டு கிடக்கும். கட்டில் என்பது நம் வீட்டுக்கு போனதும் நிம்மதியாக தூங்குற இடம். அப்போ மனிதன் வீட்டிற்கு, அதுதான் சுக்கிரனோட தன்மை. வீட்டில் இருக்கிற கட்டில் தான் சுக்கிரனோட தன்மை.
பலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டிலுக்கு அடியில் புத்தகத்தை வச்சிருப்பான், இல்லை கட்டில் இறஞ்சு கிடக்கும், கட்டில் கலைஞ்சு கிடக்கும். நீங்கள் ராத்திரி தூங்கிட்டு பகலில் எந்திரிக்கிறீங்க, அந்த எந்திரிக்கும் பொழுது அந்த கட்டிலை தூய்மையாக வைத்திருந்தாலே பல்வேறு தோஷங்கள் அகலும். ஆனால் சிலர் கட்டிலுக்கு கீழே குப்பையை போடுவது, கட்டிலை தூய்மை இல்லாமல் வைத்திருப்பது எல்லாம் மிகப்பெரிய வாஸ்து தோஷம். உத்திரம் என்பது அந்த கட்டிலை சொல்லக்கூடியது. வீட்டில் கம்ஃபர்ட்டாக எங்கே தூங்குறோம்? கட்டிலில் தான் தூங்குறோம். மீன ராசி அப்படின்னும் அன்னைக்கு அங்கே சூரியன் இருப்பார். அங்கே சூரியனுக்கு விஷ்ணு ஆதித்யன் என்ற ஒரு பெயர் உண்டு. இந்த விஷ்ணு ஆதித்யன் என்ன செய்வார்? மக்களுக்கு காக்கக்கூடிய ஆற்றலை தருவார். நாம் காத்து கிடந்தால் அடுத்தவரை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அப்போ பங்குனி உத்திரம் என்பது முருகப்பெருமான் வருகிறார். அவர் தந்தை முதலிலே தியானத்திலே ஆழ்ந்திருக்கிறார். அப்பொழுது நமது மன்மதன் என்று சொல்லக்கூடியவர் அப்பொழுது காமதேவனாக இருக்கிறார். அம்பை எய்து விடுகிறார். உடனே சிவபெருமான் சுட்டெரிக்கிறார். சுட்டெரித்ததும் அங்கே உலகமே தடைபட்டு விடுமே என்று சொல்லி தாரகாசுரனிடம் இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கிறார்கள். முக்கண்ணிலிருந்து அங்கே அழகன், குமரன், பாலமுருகன் நம்மிடம் தவழ்ந்து வரக்கூடிய வகையிலே அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி சண்முகா நதியிலே சரவண பொய்கையிலே அந்த முருகப்பெருமான் முத்துக்குமரன் வருகிறான். எப்பவுமே இறைவனை பற்றி நினைக்கும் பொழுது பூமாலைகள் மட்டும் பத்தாது, பாமாலைகளும் நமக்கு தெரிந்த வகையிலே பாடணும். எப்படின்னா, முருகா முருகா என்று அழைத்தால், முருகா முருகா என்று அழைத்தால் உருகாதாருண்டோ, மூவரும் தேவருமாகிய இறையை உணராதாருண்டோ, சிறுகாலாலே வினைகள் உதைத்து சிதறிட செய்பவனை சுப்பிரமணியா என்று அழைத்தால் உடனே வருபவனை. அப்போ ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச வகையில நான் எனக்கு தெரிஞ்ச பாட்டை பாடினேன், உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை நீங்க பாடுங்க. ஆனா முருகன் அப்படின்ற பேர் மிக மிக சக்தி வாய்ந்தது. முருகா என்றால் உடனே நமக்கு முருகனின் நிறம் சிகப்பு, மனசுல உள்வாங்கிக்கோங்க. பங்குனி உத்திரம் வருகிறது. பழங்கள் குறிக்கக்கூடியது பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு. அப்போ முருகப்பெருமான் வருகிறான், மலையாக மாறிவிடுகிறான் அசுரன் கிரௌஞ்ச மலையாக. அவனுடைய படைத்தளபதிகள் வீரபாகுவும் வீரகேசரியும் முருகனுடைய படைத்தளபதிகள் செல்கிறார்கள். தாரகாசுரன் அவர்களுடன் போரிடுகிறான், ஏமாற்ற பார்க்கிறான், எலியாக மாறிவிடுகிறான். நீங்க யோசிச்சு பாருங்களேன், நம்ம முன்னாடி பிரச்சனை மலையா இருக்கு. அதுல மெயினான ஒரு விஷயம் எலி போல உள்ளே குடைந்து அமர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு ஏதோ ஒரு வகையிலே தொல்லை தந்து விட வேண்டும், துன்பம் தந்து விட வேண்டும் என்றெல்லாம் காத்து கிடக்கிறது. எனினும் முருகப்பெருமான் வருகிறான். ஆமாங்க, உங்க வாழ்க்கையில இப்ப முருகப்பெருமான் வந்துட்டான். கேட்டுட்டு இருக்கீங்கன்னும் போதே வந்துட்டான். அப்போ வந்த உடனே அவன் வேலை அங்கே எரிகிறான். பூச நட்சத்திரத்தை வேல் குறிப்பிடும். அப்போ அந்த வேலை எரிந்ததும் அந்த மலை பொடி பொடியாகிறது. உங்க கஷ்டம் இருக்கிறது, துன்பத்தில் இருக்கீங்க, முருகன் வருகிறான், குழந்தையாக வருகிறான், அழகு முகத்துடன் வருகிறான். அந்த பாலன்ற வார்த்தையை திருப்பி போட்டால் லாபம்னு வரும். வேலை எரிகிறான், எரிந்ததும் அந்த மலை தவிடுபொடியாகிறது, துன்பம் தீர்கிறது. இதுதான் கான்செப்ட். அப்போ இதுல அவன் என்ன சொல்றான், அன்னைக்கு தான் சிவனுக்கும் சக்திக்கும் திருமணம் நடந்தது, அதே போல பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் திருமணம் நடந்தது, மகாலட்சுமி உள்ளே இருந்து நீரிலிருந்து வெளிப்பட்டாள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இதுபோல எங்க வாழ்க்கையிலையும் நடக்கணுங்க ஐயா. இந்த பங்குனி உத்திரத்தை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்தி கொள்ளலாம்?
ஐயா, பங்குனி உத்திரமே வந்துட்டு கடவுளர்களுடைய திருமணம் அப்படின்றாங்க. அதாவது சிவன், பார்வதி, விஷ்ணு, மகாலட்சுமி, ஈவன் முருகன், தேவயானை இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஸோ திருமணத்துக்காக காத்திருக்கவங்க அன்னைக்கு வந்துட்டு வேண்டிக்கலாம் இதெல்லாம் சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி வேண்டி கூட 90s kids நிறைய பேருக்கு இன்னும் திருமணம் ஆகாம இருக்கு, அவங்க என்ன செய்யணும் பங்குனி உத்திரத்துக்கு?
அம்மா, பங்குனி உத்திரத்தன்று இன்று நான் சொல்லக்கூடியது சித்தர்கள் கையாண்ட ஒரு ரகசிய முறை. அது இந்த வருடம் இதற்கு ஒரு சிறப்பும் இருக்கு. என்னன்னா, மீனத்தில் பல்வேறு கிரகங்கள் சேர்க்கையிலே இருக்கிறது. இது போல ஒரு பல்வேறு கிரகங்கள் சேர்க்கையில் இருக்கும்பொழுது சுக்கிரன் மீனத்திலே உச்சத்தில் இருக்கு இப்போ. அப்போது இன்னும் அந்த மீனத்துக்கு ஒரு சிறப்பு வெயிட்டேஜ் ஆட் ஆயிடுது. அங்கே சூரியன் வரக்கூடிய நாளைத்தான் நம் பங்குனி உத்திரன்றோம். அது சந்திரன் வந்து உத்திர நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சூரியனது நட்சத்திரத்தில் சூரியனது வீட்டிலே இருக்கும், சூரியனோ மீனத்திலே இருக்கும். இதுதான் நம்ம பங்குனி உத்திரம்ன்றோம். ஒரு சூரியன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நாள், என்ன வரத்தை கேட்டாலும் தந்து விடக்கூடிய ஒரு நாள். சூரியனை சிவனுக்கு நாம் சொல்லுவோம். கிரகங்களில் சூரியன் சிவத்தை குறிப்பவர். அப்போ என்னன்னா, இந்த வருடம் அங்கே 6 கிரகங்கள் இருக்கின்றன, சேரப்போகிறது மீனத்தில். அப்போ 6 முகனை வழிபட போகிறோம். அதுவும் செவ்வாய் சுஷுப்தி அவஸ்தாவில் இருக்கும் பொழுது என்னத்தை கேட்டாலும் கொடுக்கும் அப்படின்னு பராசரர் சொல்வார் பங்குனி உத்திரத்துக்கு. ரொம்ப ரேரான ஒரு நிகழ்வு தான் அது. அது போன்ற காலகட்டத்திலே நாம் என்ன செய்யணும், பங்குனி உத்திரத்தன்று குளித்து விட்டு காலை எழுந்திருக்கிறோம். முதல் நாளே ஒரு ஒரு வாரம் முன்னாடியே சிகப்பு கலர் பேனா வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல சிகப்பு கலர் பேனா வாங்கி வச்சுக்கோங்க.
ஸோ இந்த 6 கோள்கள் வர்றது தான் இந்த ஆண்டினுடைய பங்குனி உத்திரத்துடைய மிகச்சிறப்பான ஒரு
மிக சிறப்பான ஒரு விஷயம்.
ஓகே.
என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய ஒரு கோரிக்கை, ஒரு வெள்ளை நோட்புக் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. மினிமம் 36 பக்கமோ அல்லது ஒரு 90 பக்கமோ இருக்கணும். ஒரு 90 கிட்ஸை பற்றி பேசுகிற 90 பக்கமோ இருக்கட்டும், ஆனால் 96 ஆகணும் இருக்கணும்.
ஓகே, 90 பக்கம்.
அதாவது அதை வகுத்தா நம்ம ஒரு தினமும் 3 எழுதுகிற மாதிரி இருக்கணும். அந்த போல் ஒரு நோட்புக் வாங்கிக்கிறீங்க. காலையில் எழுந்ததும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு அதை ஆரம்பிச்சிருங்க. மேலே பிள்ளையார் சுழி போட்டுட்டு ஒரு அருகோண சக்கரத்தை வரைகிறீங்க. எல்லாமே சிகப்பு நிற பேனால தான் வரையணும். நான் சொல்கிறது புரியுதுங்களோ?
சிகப்பு இங்கு.
சிகப்பு இங்கு இருக்கிற பேனால தான் வரையணும். அப்போ இந்த இங்கு நிறம் சிகப்பாக இருக்கணும், மையோடைய நிறம். ஓம் சரவண பவான் நினச்சிக்கிறீங்க. காலையில் ஒரு 3 முறை, திருமணம் நடக்கணும்னா எனக்கு நல்ல முறையில் திருமணம் நடந்தது. உங்களுக்கு என்ன வேணுமோ, இப்போ வேலை வாய்ப்பு வேணும்னா செவ்வாய் வேலை வாய்ப்புக்கும். ஆனால் ஒரு கோரிக்கை தான் எழுதணும். உடனே நீங்கள் வாழ்க்கையில் முக்கியமான கோரிக்கை என்னன்னு நினச்சிக்கோங்க. உங்களுக்கு நான் செல்வந்தனாகிவிட்டேன், ஒரு தொகையை எழுதிக்கோங்க. அந்த தொகை மூன்றால் வகுக்கக்கூடிய தொகையாக இருக்கணும். உதாரணமாக என்னிடம் 369 கோடி சேர்ந்ததுன்னு எழுதினாலும் சரி, லட்சம் சேர்ந்ததுன்னு எழுதினாலும் சரி, உங்கள் விருப்பம். அந்த தொகை பெரிய தொகையா சின்ன தொகையான்னு நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது.
இல்ல. ம்.
ஏதோ ஒரே ஒரு கோரிக்கை எழுதணும், அதை பாசிட்டிவாக எழுதணும். நடக்குமா நடக்காதா, நான் உன்னிடம் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்லாம் கிடையாது. ஏன் என்று சொன்னால் அகத்திலே உள்ளது தான் புறத்திலே உள்ளது. இதுதான் உண்மை.
ம். ம்.
உங்களுக்குள்ளேயும் முருகன் இருக்கிறான். அதனால தான் அவன் பேரே குஹன் அப்படின்னு பேர். இதே குகையில் இருப்பதால் எனக்கு 369 கோடி கிடைத்தது, இல்லாட்டி எனக்கு நல்ல வகையில் திருமணம் நடந்தது, ஏதோ ஒரு பாசிட்டிவ் மேனிஃபெஸ்டேஷன், அதை நடந்ததாக ஒரு மகிழ்ச்சியோட காலை 3 தடவை, மாலை 6 தடவை, இரவு 9 தடவை. சிலருக்கு காத்து ஆரம்பிக்கிற அன்னைக்கு மறுநாள் உங்களால் அதுக்குன்னு டைமிங் மாறிச்சுன்னா ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ம்.
அதே நேரத்தில் எழுதணும்,
ஆனா ஆரம்பிக்கிறது பங்குனி உத்திரம் அன்னைக்கு ஆரம்பிக்கணும்.
ஆரம்பிக்கணும்.
ம்.
காலையில் 3 முறை, சாயங்காலம் 6 முறை, ராத்திரி 9 முறை. நடுவில் ஒரு நாள் 2 நாள் மிஸ் ஆனாலும் ஒரு தப்பும் கிடையாது.
ம்.
மினிமம் 36 நாட்கள் இதை தொடர வேண்டும். இல்லது அதாவது அதை வகுத்தா எனக்கு 3 வரணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எண்ணத்தை நாட்களை கால்குலேட் பண்ணிக்கோங்களேன்.
ம். ம்.
உங்களுக்கு 36 இருக்கலாம், 39 இருக்கலாம், 48 நாட்கள். சரி, இதெல்லாம் எழுதி முடித்ததும் என்ன செய்வது? இது ஒன்று இருக்குல்ல, நடந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு நீர்நிலையிலோ கால்படாத இடத்துல அந்த நோட்புக்கை விட்டுறலாம், அது தவறு கிடையாது.
ஆமா. ம்.
ஆனால் இது போன்ற ஒரு மேனிஃபெஸ்டேஷனை விஷுவலைசேஷனை பழகினால், நம்ம இந்த பழனியிலே பார்க்கிறோம் இல்லையா, நமது போகர் பெருமான் இது போல் 369 நாட்கள் அவர் எழுதி இருக்கிறார்.
ம். ம்.
அந்த காலத்தில் அவருக்கு என்ன மை கிடச்சிருக்குமோ என்னவோ, என் குருநாதர் சொன்னது, அவர் இதை போல ஒரு எண்ணத்தை ஈடுபடுத்தியிருக்கிறார். காரணம் என்ன? 3 என்பது சிவபெருமானை குறிக்கக்கூடியது. ஓம், கரெக்டுங்களா? அதுவுமே ஆ உ மா.
ம். ம்.
அப்போ ஓம் சரவண பவாய 6 எழுத்து.
ம். 6
ஓம் சரவண பவாய, ஓம் சரவண பவாய. ஏகாட்சரத்துக்குள் 3 எழுத்து இருக்கு, ஆ உ ம. சரவண பவாயில 6 இருக்கு. அப்போ இதுவே 369 நிக்கோலஸ் டெஸ்லா சொன்னதுதானே, இதுதான் பிரபஞ்சத்துக்கான சாவியே. ஓம் சரவண பவாய என்பது நாம் நினைக்கிறோம் இல்லைங்களா? இது இப்படியும் சொல்லலாம், ஓம் சரஹண பவாய. பங்குனி உத்தரத்துலேருந்து இதை சொல்ல துவங்குங்க. இது சொல்லுவது எந்த எண்ணிக்கையில் சொல்லணும்? 9ல் சொல்லலாம், 36ல் சொல்லலாம். அதாவது அதை 3ஆல் வகுக்கக்கூடிய எண்கள் அந்த இதில் சொல்லுங்க.
3 6 9.
ஒரு பெரிய மாற்றம், முன்னேற்றம் காத்திருக்கிறது. எழுத முடியாதவங்க ஓம் சரவண பவாய சொல்றதை கூட ஒரு பழக்கமாக மாற்றிடுங்க. மற்றபடி உங்கள் விரதத்தை தொடர்வதையெல்லாம் தொடருங்கள், நன்மை நடக்கும்.
எழுத முடியுன்றவங்க வந்துட்டு அந்த மனசுல நினைச்சுக்கிட்டு ஓம் சரவணபவாயை எழுதிடலாம்.
எழுதிடலாம். எழுதுறது உங்களுக்கு எந்த கோரிக்கையும் உங்களுக்கு எதுன்னு கேட்கணும்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியான வேலை. காத்தால ஓம் சரவண பவாய 3 தடவை, மாலை 6 தடவை, ராத்திரி 9 தடவை. உங்களுக்கே ஏதான கோரிக்கை எழுத தெரியும்னா நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க, இல்லைன்னா இதை போல பண்ணுங்க. சிகப்பு நிற பேனா கிடைத்து சிகப்பு நிறத்தில் எழுதினால் மேலும் சிறப்பு. வாழ்க்கை ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை அடையும். என் குருநாதர் எனக்கு சொன்னது போல் 369 நாட்கள் எழுதினா ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் 36 நாட்கள் எழுதி பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரும் மாற்றம், முன்னேற்றம் அன்று துவங்க இருக்கிறது. முருகப்பெருமானது பேரருட்கருணையினாலும் வள்ளி தேவா சேனாவின் பேரருட்கருணையினாலும் இளம் வளம் பொங்கப் போகிறது. ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரணி, என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க என்று சொல்லக்கூடிய நிலையிலே உங்கள் வாக்கிலும் நின்று காப்பான். கவலை வேண்டாம், இனி எல்லாம் ஜெயமே. சிவசிவ.
நன்றி ஐயா.
நன்றிமா, நன்றிமா.